World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகுடஞ்சாவடியிலிருந்து எம் எஸ் சரவணன் உங்களுக்கு நம்மளுடைய அரங்கத்துக்கு வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ கிரக சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய அரங்கத்துக்கு இன்றைக்கி ஐயா வந்து செவ்வாயோட எந்த கிரகங்கள் சேர்ந்தால் எப்படியாப்பட்ட பலன், செவ்வாயோட விளக்கத்தை கொடுத்துட்டு விளக்கங்கள்லாம் சொல்ல போகிறாரு.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பொதுவாக வந்து இந்த செவ்வாய் அப்படிங்கிற அமைப்பை பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் அவர் தான் லக்னாதிபதியாக வர்றார், எட்டாம் அதிபதியாக வர்றார். ஒரு முக்கியமான கிரகம். செவ்வாயை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா இயற்கையில் அது பாப கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பட் அதோட சேர்க்கை எல்லா விதத்துலையுமே வந்து கெடுதல் கொடுக்காது. அது சேர்ந்திருக்கிற கிரகத்தை பொறுத்தும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்தும் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன் கொடுக்கும். ஸோ இது வந்து நிறைய மெத்தட்ஸில் நம்ம இதை பார்க்கலாம். நாடி முறை இருக்குது, பாரம்பரிய முறை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மெத்தட்ஸ்லையுமே நம்ம பார்க்க முடியும். இப்போ பொதுவாக வந்து வெறும் கிரகமாக மட்டும் பார்த்தீங்கன்னா நாடி முறையில் அதை எடுக்கலாம். செவ்வாய் கூட ஒரு கிரகம் சேருது, ஃபார் எக்ஸாம்பிள் குரு சேருது அப்படின்னா செவ்வாய் குரு சேர்க்கை இருந்தால் அது உடனே பலனாக எடுக்காமல் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ செவ்வாய் போய் குருவை தொடும் பொழுது ஒரு பெண் ஜாதகத்தில் கணவன் வந்து ரொம்ப ஆன்மீகவாதியாக இருப்பார், ஜோதிடத்தின் மேலே அதிக ஆர்வம் இருக்கும், உடல் பருமனாக இருப்பார், இப்படிங்கிற மாதிரி பலன்கள்லாம் சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சேர்ந்துருக்கிற அமைப்பை வச்சு நம்ம துல்லியமான பலன்களை வந்து எடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி இப்போ செவ்வாய் கூட சந்திரன் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா இப்போ சந்திரன் போய் செவ்வாயை தொடுறார் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும் பொழுது அம்மா வந்து ரொம்ப முன்கோவியாக இருப்பாங்க, முரட்டுத்தனமாக நடந்துக்குவாங்க, கோவக்காரங்களாக இருப்பாங்க, முருக பக்தராக இருப்பாங்க. அந்த மாதிரி பலன்களை நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வெறும் நாடி முறையில் பார்த்தீங்கன்னா கிரகத்தை மட்டுமே வச்சு எடுக்க முடியும். பாரம்பரிய முறையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் என்ன பாவத்துக்கு அதிபதியாக வர்றாருன்னு பார்த்து எடுக்கலாம். இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் சந்திரன் சேர்ந்திருந்தால் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை, அப்போ அதுக்கு உண்டான பலன் நடக்கும். அப்போ அப்பா வந்து ஒரு நோயாளியாக இருப்பார், கடனாளியாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பலன் சொல்லலாம். லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை, அப்போ இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து இறை அனுகிரகம் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கிரகச்சேர்க்கையை நாடி முறையிலையும் பாரம்பரிய முறையிலும் நம்ம அழகாக எடுக்க முடியும்.
ஐயா, இப்போ செவ்வாய் பற்றி விளக்கங்கள் நிறையா கொடுத்தீங்க. இப்போ வந்து சனி செவ்வாய் பற்றி மக்களிடையே பயம் அதிகமாக இருக்குது. அதை பற்றி சில விளக்கங்கள்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சிங்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
பொதுவாக இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து ஏன் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்கன்னா, இயற்கையில் பார்க்கும்போது ரெண்டு பேருமே வந்து அசுப கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதியாக வரார். காலபுருஷத்துக்கு அஷ்டமாதிபதி. சனி வந்து பத்து பதினொன்று கூடியவன். அதில் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானமாக இருந்தாலும் அவரே பாதகாதிபதியாக வரார். ஸோ அவ பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சேர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. அதனால் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஸோ அது மோசமான அமைப்பை மட்டும் தான் கொடுக்குமான்னு கேட்டால் அது மட்டும் கொடுக்காது, நன்மைகளையும் செய்யும். செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க தான் நிறையா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. அரசியல், சமூக வாழ்க்கை இதிலெல்லாம் வந்து பெரிய லெவலில் இருப்பாங்க. நிறைய பேர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸாக இருக்கிறவங்க ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அது என்ன பண்ணுன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தையும், பெரிய விபத்து, இந்த மாதிரி ஒரு கண்டம், இப்படிப்பட்ட பாதிப்புகளை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள வெளியில் ரெக்கவர் பண்ணி கொண்டு வரும். ஸோ அதுதான் செவ்வாய் சனியோட அமைப்பு. அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. அந்த பரிகாரங்கள் மூலிமா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த விஷயங்களை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லுங்க
அதுமாதிரி செவ்வாய் சனி சேர்ந்து எந்த பாவத்தை பார்க்குதோ அந்த பாவமும் பாதிப்படையும்னு சொல்லலாம். அந்த பாதிப்பை நமக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். அப்போ அங்கே ஒரு போராட்டம் உருவாகும். அந்த போராட்டத்தை சமாளிக்கிற தன்மையை வளர்த்திக்கிட்டோம்னா அது ஈஸியாக நம்ம ஓவர் கம் பண்ணி வந்துடலாம்.
ஐயா. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குரு பயிற்சி வரப்போகுது. இப்போ செவ்வாய் குரு வருது ஜாதகத்தில், ஒவ்வொரு ஜாதகத்தில் வருங்கய்யா. அப்போ வந்து அதனுடைய பலன் எப்படி இருக்கும்?
ஓகே,
அது கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கய்யா.
பொதுவாக அந்த செவ்வாய் குரு சேர்க்கையை வந்து குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் வந்து ரொம்ப வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குருனாலே தனக்காரகன், செவ்வாய் அப்படிங்கிறது பூமிக்காரகன் சொல்லுவோம். அப்போ அவங்களுக்கு இயற்கையாகவே நிலம் அமையிறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் நல்ல யோகங்களாகவே அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு செவ்வாய் சேர்க்கை வந்து ஒரு சில லக்னக்காரங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இப்போ ரிஷப லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி குரு. ஸோ அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி மிதுன லக்னக்காரங்க, கன்னி லக்னக்காரங்களுக்கு குருவே பாதகாதிபதியாக வருவார். அப்போ அவங்களுக்கும் எட்டாம் அதிபதி செவ்வாயாக வரனால அந்த பாதிப்பை கொடுக்கும். அப்போ சில லக்னக்காரங்களுக்கு இந்த கிரகச்சேர்க்கை பாதிப்பாக இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய் அமைப்பு வந்து பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான், நெகட்டிவ்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே
அதுக்கும் சில விஷயங்கள் பரிகாரங்களாக நம்ம பண்ணிக்க முடியும். பொதுவாகவே இந்த குரு செவ்வாய் சேர்க்கைக்கு என்ன சொல்லுவோம்னா, திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வாங்க நல்லாயிருக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா திருச்செந்தூர் கோயிலில் செவ்வாயோட இயக்கமும் இருக்குது, குருவோட இயக்கமும் இருக்குது. ஏன்னா குரு வந்து குரு நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் அங்கே போய் வழிபாடு பண்ணியிருக்கார். ஸோ அதனால தான் குழந்தை பாக்கியத்துக்கு என்ன சொல்கிறாங்க, திருச்செந்தூர் போக சொல்கிறாங்க. அப்போ இந்த சேர்க்கைக்கு சிறப்பான ஒரு வழிபாடு ஸ்தலம்னா திருச்செந்தூரை எடுத்துக்கலாம். அது நல்ல அமைப்பில் இருக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும்.
ஐயா இதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ராகு கேதும் அதே பயத்தில் தான் இருக்கிறாங்க மக்கள்.
ம்
அதுக்கும் சில விளக்கங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கய்யா.
பொதுவாக வந்து எந்த ஒரு கிரகத்தோடையும் ராகு கேதுக்கள் சேராமல் இருக்கிறது தான் நல்லது.
நல்லா இருக்கு.
அதுக்குன்னு எல்லாருடைய ஜாதகத்துலேயும் சேராமல் இருக்கிற மாதிரி படைக்கணும்னா நமக்கு அந்த மாதிரி நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
முடியாது.
அப்போ தான் அந்த ஜாதகம் வலுவான ஜாதகமாக பிறக்கும். ஆனால் இந்த செவ்வாய் ராகு கேது அப்படிங்கிற அமைப்பு ஒரு மோசமான அமைப்பு தான். அதுலேயும் குறிப்பாக அந்த செவ்வாய் ராகு கேது என்ன பண்ணும்னா பிளட்டில் வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும். செவ்வாய் வந்து இரத்தக்காரகன். அப்போ உடம்புல என்ன ஆகும்னா ரத்தம் சம்மந்தமான நோய்களை ஏற்படுத்திடும். இந்த செவ்வாய் ராகு கேது இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பிளட் ப்ரெஷர் காமனாகவே வந்துடும். அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப மோசமான பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா கேன்சர் வரைக்கும் பெரிய கொடிய நோய்களை கொடுத்து ஆயுள் கண்டத்தை கூட கொடுத்துருது.
சரி.
ஸோ அந்த மாதிரி அமைப்பில் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து பெண் ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். ஏன்னா பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுங்கிறது பார்த்திங்கன்னா கணவனை வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போ வந்து இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்க பெண்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணக்கூடிய ஆணுடைய ஆயுளை நல்லா செக் பண்ணணும். நல்ல ஆயுள் இருக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணணும். அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணலாம், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணலாம், அல்லது வேறு ரிலீஜனில் இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணலாம், ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணலாம், அல்லது மனைவி இழந்தவங்கள கல்யாணம் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது அந்த செவ்வாய் ராகு செவ்வாய்க்கு பெரிய பாதிப்பை கொடுக்கறதில்ல. அது குறிப்பாக இந்த சேர்க்கை யாருக்கு இரநூறு பர்சன்ட் நெகட்டிவான பலனை கொடுக்கும்னா ரிஷபலக்கணக்காரங்களுக்கும் துலாலக்கணக்காரங்களுக்கும். ஏன்னா ரிஷபலக்கணக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியே செவ்வாய், துலாலக்கணக்காரங்களுக்கும் ஏழாம் அதிபதியே செவ்வாய். அப்போ இந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்குறனால இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சேர்க்கையில்.
ம்.
ஸோ அப்போ எந்த ஒரு கிரக சேர்க்கையுமே காமனான பலன் ஒரு பக்கம் எடுத்தாலும் அதை லக்ன ரீதியாக என்ன மாதிரியான பாதிப்பை கொடுக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஐயா, இப்போ செவ்வாயுடைய இதெல்லாம் சொன்னீங்க பரிகா, இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் என்ன செஞ்சால் அது நிவர்த்தி அடையுமா? அது சில விளக்கங்கள் கொடுங்க ஐயா.
அதில் நிறையா பரிகாரங்கள் இருக்குது. இப்போ கிரகச்சேர்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு வாழ்வியல் பரிகாரமாக நிறையா பண்ண முடியும், அதை அழகாக பண்ணலாம். அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரம் இருக்குது, ரிவர்ஸ் பரிகாரம் இருக்குது, சில கோயில் பரிகாரங்கள் இருக்குது, தான தர்ம பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறையா பண்ண முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளாக பார்க்கும்போது இப்போ வந்து செவ்வாய் வந்து ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கு. இப்போ செவ்வாய் வந்து சந்திரனோட சேர்ந்துருக்குன்னா என்ன மாதிரி தானம் பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு காரமான உணவுப் பொருட்கள், ஸ்பைசி உணவுன்னு சொல்லுவோம். அப்போ ஸ்பைசி உணவு உணவோட ஒரு வாட்டர் பாட்டில் சேர்ந்து தானமாக பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைலேருந்து அவங்க வெளியில் வர முடியும். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க அது நல்லா செயல்படுறதுக்கு அந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணலாம். இது தான தர்ம பரிகாரமாக அவங்க பண்ண முடியும். அதுக்கப்புறமேல வந்து இப்போ வாழ்வியல் பரிகாரமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாழ்வியல் பரிகாரமாக பார்க்கும்போது இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து செவ்வாயினாலே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதமான கடினமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி.
செங்கல் அப்படின்னு எடுத்துக்கலாம். செந்நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல், சனினால கல். அப்போ செங்கல் தானம் பண்ணுறது ஒரு பரிகாரம்.
சரிங்களா? எப்பயுமே வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க ஒரு வீடு கட்டுறாங்கன்னா, நான் வந்து ஒரு ஒரு லோடு செங்கல் தானம் பண்ணுறேன், இல்லை இந்த ஒரு லோடு செங்கலுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதில் ஒரு ஒன் பை ஃபோர்த்தாவது தானம் பண்ணுறேன், பணமாக கொடுத்துட்றேன், அப்படியே இந்த செங்கல் டொனேட் பண்ணலாம். ஒரு கோயிலில் ஏதாவது திருப்பணி நடக்குது, அதுக்கு செங்கல் தேவைப்படுது, கல் மணல் ஜல்லி இந்த மாதிரி தேவைப்படுது, சிமெண்ட்டு தேவைப்படுது, கட்டுமான பொருட்கள்னாலே செவ்வாய் சனி தான். ஸோ அதுக்கு அவங்க உதவி பண்ணலாம். இது வாழ்வியல் பரிகாரமாக அவங்க என்ன பண்ணலாம்னா பண்ணிக்கிட்டே போக முடியும். அதே மாதிரி இந்த தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும், பச்சை குத்திக்கணும்.
சரிங்க.
ஏன்னா புதன் அப்படிங்கிறது பச்சை குத்துறது, செவ்வாய் அப்படிங்கிறது ஊசின்னு அர்த்தம். அப்போ ஊசி மூலமாக தானே பச்சை குத்துறாங்க, கூர்மையான ஆயுதத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்போ செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா பச்சை குத்திக்கிறது ஒரு தாந்திரிக பரிகாரமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதில் கூட டேட்டூ போடுறது கூட க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி போடணும், ரெட்டு கலந்த மாதிரி போடணும். ஸோ அந்த கலர் காம்பினேஷனும் அதில் கொண்டு வரணும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே பரிகாரங்கள் நிறையா பண்ண முடியும். இப்போ செவ்வாய்க்கு எதுக்கு ரிவர்ஸ் பரிகாரமாக என்ன பண்ணலாம்னா ரிப்பன் கட் பண்ணி போடலாம். சாம்பல் நிற ரிப்பனையும் சிகப்பு கலர் ரிப்பனையும் துண்டு துண்டாக கட் பண்ணி என்ன பண்ணணும், கழிப்பறையில் போடணும். கழிப்பறைங்கிறது கேதுவோட இயக்கம். ஸோ இப்படி ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையுமே செவ்வாயோட கிரகச்சேர்க்கைக்கு ஒம்பது கிரகத்துக்குமே எடுக்க முடியும்.
ஐயா, இப்போ செவ்வாய் பற்றி இவ்வளோ கிரக சேர்க்கை விளக்கங்கள்லாம் நிறையா கொடுத்துருக்குறீங்க. இதை பற்றி எதனாச்சும் ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி என்றைக்கு எடுப்பீங்க, இதனுடைய தொகை எவ்வளோ அப்படின்ட்டு மக்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா நிறைய பேர் கேட்டு வந்து பயன்படுவாங்க.
ரொம்ப நாளாகவே இந்த கிரகச்சேர்க்கையை பற்றி நிறைய மாணவர்கள் கேட்டனால தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்துலேருந்து ஜனவரியிலேருந்து கிரகச்சேர்க்கையை பற்றி வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எப்பயுமே நம்மளோட இன்ஸ்டியூட் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிக குறைந்த கட்டணம் எல்லாருக்கும் பயன்படுற வகையில் ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தில் இந்த கிரகச்சேர்க்கை வகுப்பு போயிட்டுருக்கு. ஜனவரி மாதம் சூரியன் கிரகச்சேர்க்கை எடுத்தேன், பிப்ரவரியில் சந்திரன் கிரகச்சேர்க்கை எடுத்தேன். இப்போ மார்ச் மாதம் வந்து ரெண்டாம் தேதி மா மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கிரகச்சேர்க்கை தரும் பலன்கள் பரிகாரங்கள் வகுப்பு எடுக்க போகிறேன். இதில் இப்போ நான் சொன்ன மாதிரி பேசின மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் கிரகச்சேர்க்கை எப்படி பலன்களை கொடுக்கும், அதுக்கு எப்படி பரிகாரம் எடுக்கணும், காலபுருஷ தத்துவப்படி எப்படி அது பரிகாரம் கொடுக்கும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து வித்தியாசமான பரிகாரங்கள் எப்படி பண்ணுறது, இது எல்லா சிலபஸையும் உள்ளடக்கிய ஒரு எல்லா தகவல்களுமே உள்ளடக்கிய ஒரு மாபெரும் வகுப்பாக அது இருக்கும். மூன்று மணி நேர வகுப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். செவ்வாய் கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்களும் அதை படிச்சுக்கலாம்.
ஐயா, இப்போ ஜோதிடம் தெரிஞ்சவங்க எல்லாருமே இதை கற்றுக்கலாம் இல்லைங்கய்யா?
ஜோதிடம் கொஞ்சம் ஒரு அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் ஜாதகத்தை பார்த்து அந்த கிரகச்சேர்க்கை எப்படி பலன்களை வெளிப்படுத்துங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
சரிங்க.
அந்த கிளாஸ்லேயே வந்து அடிப்படையாக புரிகிற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பேன்.
சரிங்க.
அப்போ எல்லாரும் கலந்துக்கின்னா ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்.
சரிங்க. இது வரைக்கும் எங்களுக்கு செவ்வாய் பற்றிய கிரகச்சேர்க்கை பற்றி பலன்கள் நீட்டாக சொன்னீங்க. அனைவரும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி சில விளக்கங்கள் இனிமேலும் விளக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கிறீங்க. நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றிங்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.